செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கை இன்றைய தின திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு ஆய்வுப் பணிகள் முன்னெடுக்க இருந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழில் பல்வேறு தடைகள் கடும் மழை பெய்தமையினால் புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நின்றது. இந்த நிலையில் புதைகுழிக்குள் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கை இன்றைய தினம் திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது சுமார் 90,000 லீட்டருக்கு மேலான நீர் புதைகுழியிலிருந்து பவுசர் ஊடாக வெளியேற்றப்பட்டுள்ளது. மழை நீரை வெளியேற்றிய பின்னர் புதைகுழி சேற்றுத்தன்மை காணப்படுவதனால் அடுத்த கட்ட அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் எதிர்வரும் மார்ச் மாதம் 16ஆம் திகதி தீர்மானிக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டு அன்றைய தினத்திற்கு வழக்கு திகதியிடப்பட்டுள்ளது. அதேவேளை புதைகுழிக்குள் இருந்து வெள்ளம் வெளியேற்றும் நடவடிக்கையினை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்திறனிகளான குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக கடந்த ஆண்டு நீதி அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பியுள்ளமையினால் இவ்வாண்டுக்கு புதிய பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நிதியினை மீளப்பெற வேண்டியுள்ள புதிய பாதீட்டினை மன்றில் சமர்ப்பிக்க சட்ட வைத்திய அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளார்.
செம்மணி புதைகுழி வழக்கானது இன்று யாழ் நீதவான் கௌரவ எஸ். லெனின்குமார் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதன்படி இன்று புதைகுழியில் காணப்படுகின்ற நீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நீரானது 3000 லிட்டர் பவுசர் மூலம் நல்லூர் பிரதேச சபையின் வாகனம் ஊழியர்கள் மூலம் அகழ்ந்து எடுத்து அப்புறப்படுத்தப்பட்ட நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இன்று முழுவதும் இந்த நீர் அகழ்வு பணி நடைபெறும். அத்தோடு இந்த வழக்கு மீண்டும் மார்ச் மாதம் 16ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் இந்த அகழ்வு பணி மனித புதைகுழியிலிருந்து எச்சங்கள் எடுப்பதற்கான தேதி தீர்மானிக்கப்படும். அதே நேரம் சட்ட வைத்திய அதிகாரி எஸ். பிரணவன் அவர்களினால் இன்றைக்கான உத்தேச பாதீடு கௌரவ மன்றிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கான அது 54 மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு மீண்டும் மார்ச் 16ஆம் தேதி நடைபெற இருக்கிறது.
அதோட கிழமைக்கு கிழமை ஒவ்வொரு கிழமையும் குறித்த அகழ்வு பணி நடைபெறுகின்ற பிரதேசத்தை சுத்தப்படுத்துறதுக்கான கட்டளை ஒன்றையும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்குது. என்னன்னு சொல்லின்னு சொன்னால், புல்லுகள் படர்ந்து காடு மண் நோண்டி இருக்கிறதால மார்ச் மாதம் 16ஆம் தேதியோட மேலதிக அகழ்வு பணிகள் செய்யப்படுறதுக்கு இருக்கிறதால அதனுடைய முன்னாயத்தமாக வந்து பிரதேசத்தை சுத்தப்படுத்துறது அத்தியாவசியம் என்றதால அந்த கட்டளையை வந்து பிறப்பிச்சிருக்கு. ஸோ சட்ட வைத்திய அதிகாரியும் சிஐடியினுடைய ஒரு பிரதிநிதியும் முறைப்பாட்டாளர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பான பிரதிநிதி ஒருவர், அதே நேரத்தில் பிரதேச சபையிலிருந்து 5 ஊழியர்களும் சமுதாய சீர்திருத்த பிரிவிலிருந்து நீதிமன்றத்தின் அனுமதியோட சிலரையும் சேர்த்து இந்த சுத்தப்படுத்தல் வேலைகள் வந்து சட்ட வைத்திய அதிகாரியினுடைய தலைமையில நடைபெற இருக்கிறது. 56 நாட்களுக்கான மூன்றாம் கட்ட பாதுடு தான் இன்றைய நிலையில சமர்ப்பிக்கப்பட்டது. மொத்த தொகை எவ்வளவுன்னு சொல்லியிருந்தது பார்க்கல. இனி சர்டிஃபை பண்ணின காப்பி வந்து எடுத்ததுக்கு பிறகுதான் அதுல இருக்கிற தொகை தொடர்பான தெரியும்.